நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உடைந்தது இந்தியா கூட்டணி, வெளியேறிய மும்மூர்த்திகள். இந்தியா கூட்டணி வெற்றி டமாலே, நம்ம மோடி ரூட்டு கிளியரு. ஆனா மோடி ஒண்ணுத்த மிஸ் பண்றாருங்க, எனக்கு மன வருத்தங்க. இந்தியாவுல எத்தனையோ பிரதமர் இருந்திருக்காங்க, அத்தனை பிரதமர்களுக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு மோடிக்கு கிடைச்சது. ஆனா அது நிறைவேறாம போக போதே என்று நினைக்கின்ற பொழுதுதான் மனசு வருத்தமா இருக்குது. வரலாற்றுல என்றென்றைக்கும் மறக்காத ஒரு பேரா இருந்திருக்கும், மறக்க முடியாத ஒரு நிகழ்வா இருந்திருக்கும். ஆனா மோடி அவர்கள் அதை மிஸ் பண்றாரு. சரி, என்னன்றதை அதை கடைசியா பார்க்கலாம். யாரு மும்மூர்த்திகள் வெளியேறினாங்க, அதனால மோடியுடைய ரூட் எந்த அளவுக்கு கிளியர் அப்படின்றத விரிவா பார்க்கலாம். முதல்ல இதற்கு முன்பாக இந்தியா கூட்டணி உடைஞ்சு போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், உடைந்து போயிடும் அப்படின்னு ஒரு யூகத்துல சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ உடைஞ்சு போச்சு. முக்கியமா மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியேறிட்டாங்க. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளத்துல காங்கிரஸுக்கு ஒற்றை இலக்கத்துல தான் நாங்க தொகுதி கொடுப்போம், நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியா கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒற்றை இலக்கம் தானே, ஒன்னுல இருந்து ஒன்பதுக்குள்ள கொடுத்தா கூட போதும். ஏன்னா மேற்கு வங்காளத்துல மொத்தமே இருபத்தி ஒன்பது தொகுதி தானே, அதனால ஒன்னுல இருந்து ஒன்பதுன்றது காங்கிரஸுக்கு பெரிய எண்ணிக்கை தான் அப்படின்னு நினைச்சாங்க. கடைசியில ரெண்டு தொகுதி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் ஒற்றை இலக்கம் தானே. கடைசியில ஒரு தொகுதி தான் கொடுப்பேன், கம்யூனிஸ்டுக்கு ஒன்று தான் கொடுப்பேன், அதிகபட்சமா கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு மம்தா பானர்ஜி அவர்களை பேசினாங்க. அதுக்கு காங்கிரஸ் ஒத்துக்கு வருமா? ஒத்து வரல. எங்க தன்மானத்தை வந்து பாத்தீங்கன்னா அடகு வைக்க மாட்டோம், எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறது, குட்ட குட்ட குனிவதற்கு நாங்க என்ன அடிமைகளா என்று கம்யூனிஸ்டும் காங்கிரசும் எகிரி அடித்ததுனால மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும், அப்பா நான் கூட்டணியில கிடையாதுப்பா, என்ன விட்டுருங்கப்பா, நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கிறோம், ஆனா மேற்கு வங்காளத்துல அந்த இந்தியா கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது, நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கிறோம், ஏதோ இந்தியா கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் இருக்குது, அது ஒருங்கிணைக்கிறது, அந்த இந்தியா கூட்டணியானது மேற்கு வங்காளத்துல தொடரணும்னா காங்கிரஸ் தியாகம் பண்ண வேண்டும், மேற்கு வங்காளத்துல யாரு ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்க பேச்சையை கேட்கணும், பிஜேபி வீழ்த்தணும்னு சொல்லிட்டு தானே காங்கிரஸ் எங்களோட வந்து ஒட்டிட்டு இருக்குது. அப்படின்னா நாங்க தானே பிஜேபி வீழ்த்த போறோம், அப்ப நாங்க சொல்றதானே கேட்கணும். அப்படி நாங்க சொல்றத காங்கிரஸ் கேட்டுச்சுன்னா நாங்க கொடுக்குற தொகுதியை வாங்கிக்கின்னு போகணும். அப்படின்னா இந்தியா கூட்டணி மேற்கு வங்காளத்திலையும் தொடரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கலேன், இந்தியா கூட்டணி மேற்கு வங்காளத்துல கிடையாதுப்பா, விட்டுருங்கப்பா என்ன அப்படின்னு இந்தியா கூட்டணியை என்னைக்கு ஒருங்கிணைச்சுமோ அன்னைக்குல இருந்து சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு ஏதோ புதுசா சொல்லிவிட்டு நாங்க கூட்டணி விட்டு வெளியேறிட்டோம், காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தொகுதி ஒதுக்க முடியல, எங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு கிடைக்கல, அதனால நாங்க வெளியேறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. எங்களுடைய சுயநலம் என்பது காங்கிரஸை பலி வாங்கிடுச்சு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணக்கூடாது. காங்கிரஸ் தான் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அவங்கள பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்காளம் இல்லை என்றாலும் கூட பல ஸ்டேட்ல வந்து நின்று தொகுதிகளை வெற்றி பெறலாம். ஆனா எங்களுக்கு இருப்பது மேற்கு வங்காளம் மட்டும்தான். அந்த இடத்துல எங்க இடத்தை விட்டு கொடுக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியானது சட்டமன்ற தேர்தலிலே மிரட்டி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் என்றால் அவங்க தான் கிங்கு மேற்கு வங்காளத்துல. கடந்த காலங்கள்ல சட்டமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் ஒரு மாதிரி இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலானது பாரதிய ஜனதாவுக்கு தான் வந்து சாதகமா இருந்தது. அதனால சாமி எங்கிடத்தை விட்டு கொடுக்க முடியாது, நாங்க டெல்லியில போய் ஒன்னும் பண்ண போறது கிடையாது, எங்களுக்கு பிரதமர் பதவியா விட்டு கொடுக்க போறீங்க கிடையாது. மேற்கு வங்காளத்தில் இருக்கின்ற எந்த தலைவருக்கும் பிரதமர் கனவு கிடையாது. ஏற்கனவே நாங்க மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிஞ்சிட்டோம். ஆக மொத்தத்துல மல்லிகார்ஜுன கார்கேவோ அல்லது வேற ஏதாவது ஒரு தலைவர் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக பிரதமருக்கு நின்றாங்கன்னா அவங்கள நான் வெற்றி பெற்று ஆதரிப்போம். மேற்கு வங்காளத்துல கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ரெண்டு பேரும் எப்படின்னா போட்டோம்பா, நாங்க தனித்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தியா கூட்டணியில இல்லையா, மேற்கு வங்காளத்துல மட்டுமா. இதை கேட்ட பிறகு காங்கிரஸுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு. ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான் நம்ம இந்தியாவிலே வந்து பிஜேபியை வன்மையா கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளா காட்டிக்கிட்டாங்க. மோடி மேற்கு வங்காளம் வந்தா கூட அவங்கள போய் வரவேற்பது கிடையாது, சந்திப்பது கிடையாது. ரெண்டாவது, மோடி அவர்கள் மழை வெள்ள பாதிப்பை பார்வையிடுகின்ற போது கூட அதிகாரிகளை கூட அனுப்பல. அந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் மோடி அவர்களை வன்மையா எதிர்த்தாரு. அதனால கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் வருவாங்க. அதுவும் இல்லாம பாஜக பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜிக்கு பாரதிய ஜனதா கட்சியானது பயத்தை காட்டி இருக்குது இடி மூலமாக. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாதான் அவங்க வழக்கிலிருந்து வெளியே வருவாங்க. ஆகையினால நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு வந்து காங்கிரஸ் நினைச்சது. ஆனா மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் எத்தனை தலைவர்கள் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லலாம். ஆனா மேற்கு வங்காளத்துல காங்கிரசுடன் கூட்டணி போட்டுக்கிட்டு அவங்களுக்கு அதிகமான தொகுதி அள்ளி கொடுத்துட்டு அங்க செல்வாக்கு இல்லாததுனால பாஜக காங்கிரஸ் கொடுத்த தொகுதியை வெற்றி பெற்றுச்சுன்னா அப்புறம் மம்தா பானர்ஜிக்கு செல்வாக்கு இல்லைன்னு போயிடும். ஒன்னு ரெண்டு இறங்கி அடிப்பாங்க பாஜக. அதனால மேற்கு வங்காளத்துல நம்முடைய செல்வாக்க காட்டினாதான் பாஜக கை வைக்காது அப்படின்றதுக்காக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வந்து போட்டாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு ஒரே ஒரு மாநிலத்துக்காக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்கன்னா, ரெண்டாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணுவாரு? டெல்லியிலும் அவர் தான் வெயிட் ஆகுறாரு. காங்கிரஸ் ஏற்கனவே வந்து ஒரு தீர்மானமே இயற்றி இருக்குது டெல்லியில. எங்களை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் நாங்க என்ன தொகுதியை கொடுக்குறோமோ அதை வாங்கின்னு இந்தியா கூட்டணியில் இருக்கலாம் டெல்லியில மட்டும். அதே மாதிரி நம்ம பஞ்சாப்லயும் வந்து காங்கிரஸ் என்ன தொகுதி கொடுக்குதோ அதை வாங்கிக்கின்னு பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டியானது அமைதியா போலாம். அப்படி இல்லையா அவங்களும் நாங்களும் தனித்தனியா நின்று போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தீர்மானமே காங்கிரஸ் ஆனது டெல்லியிலும் பஞ்சாப்லயும் ஏற்றிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் டெல்லி பஞ்சாப் தான். வேற எந்த இடத்துல அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அவையெல்லாம் வந்து கேள்விக்குறிதான், இன்னும் உறுதியாக நிரூபிக்கப்படலை. அதுவும் நிறைய தேர்தல்கள் வந்து வட மாநிலங்கள்ல நடந்தாச்சு. ஒரு சதவீத வாக்குகள் கூட மற்ற மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி பார்ட்டியால வாங்க முடியல. இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான். அதுலயும் பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் அங்க ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் காங்கிரஸுக்கு தான் போட்டி. பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது. அகாலி தளத்துடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டு வைத்தால் பஞ்சாப்ல ஏதாவது ஒன்று ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெறும். அகாலி தளமும் வந்து பஞ்சாப்ல பாரதிய ஜனதா கட்சி விட்டு வெளியே போனதுனால பாரதிய ஜனதா கட்சி பஞ்சாப்ல இருக்கா என்பதே டவுட் தான். ஆனா டெல்லியில மாநகராட்சி தேர்தலில் கூட நீயா நானா போட்டி தான். யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும். அந்த அளவுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியுடன் பாரதிய ஜனதா கட்சி கடுமையா மோதுகிறது. காங்கிரஸ் இப்பதான் டெல்லியில கொஞ்சம் துளிர்த்து வருது. ஷீலா தீட்சித் அவர்கள் முதலமைச்சராக டெல்லியில் இருக்கின்ற பொழுது வலுவாக இருந்த காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய வளர்ச்சிக்கு பிறகு அந்த இடத்துல காங்கிரஸால தலையை தூக்க முடியல. இப்போ கொஞ்சம் காங்கிரஸ் டெல்லியில் எழுந்து வந்திருப்பது போல தெரிகிறது. இப்போ காங்கிரஸ் தனிய, பாரதிய ஜனதா தனிய, ஆம் ஆத்மி பார்ட்டி தனியே நின்னான்னு வச்சுங்களேன், டெல்லியில பாஜக பக்காவா வந்து வெற்றி பெற்றோம். கடந்த தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் பக்காவா வெற்றி பெற்றது. இந்த முறையும் அதே சூழ்நிலை ஏற்படும். அதனால காங்கிரசும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு, ஏம்பா நீ ஒரு மூணு தொகுதி, நான் ஒரு ரெண்டு தொகுதி, இல்லை நீ ஒரு மூணு நான் ஒரு நாலு, அப்படி பங்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதி கொடுப்பேன் டெல்லியில, பஞ்சாப்ல தனி நின்னுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை. கடைசியில டெல்லியிலும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் காங்கிரசுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டாரு. பஞ்சாபிலும் கூட்டணி கிடையாது, இந்தியா கூட்டணிக்குள்ள நாங்க இருக்கிறோம், ஆனா பஞ்சாப் டெல்லியில நாங்க கூட்டணியில கிடையாது அப்படின்னு தெல்ல தெளிவாக அறிவிச்சு போட்டாருங்கோ. அதோடு சேர்த்து மும்மூர்த்திகள்ல மூன்றாவது ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அகிலேஷ் யாதவ். இந்த பாருங்க, உத்தரப்பிரதேசல காங்கிரஸுக்கு ரெண்டு தொகுதி தான் கொடுப்போம். எண்பது தொகுதி இருக்குது, எண்பது தொகுதியில ரெண்டே தொகுதி கொடுப்பாங்களாம் காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் தனித்து நின்றே ஒரு தொகுதி வெற்றி பெற்றிருக்கிறது கடந்த காலங்களில் மோடி அலை வீசுகின்ற போதெல்லாம். ஆனா சமாஜ்வாதி பார்ட்டியுடன் சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் ஏன் ஒரு பத்து தொகுதி கொடுத்தா என்ன, குறைஞ்சா போயிடும். எழுபது தொகுதியில சமாஜ்வாதி பார்ட்டியும் இன்னும் சில கட்சிகளும் சேர்ந்து போட்டி இல்லாம இல்லையா? அதுலயும் சமாஜ்வாதி பார்ட்டியை இந்தியா கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு காங்கிரஸ் நம்முடைய பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களையே வேண்டான்னு கழட்டி விடுது. அந்த அளவுக்கு சமாஜ்வாதி பார்ட்டிக்கு இந்தியா கூட்டணியில அகிலேஷ் யாதவுக்கு மதிப்பு தராங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, ரெண்டு தொகுதி காங்கிரஸ் வாங்கிக்கனா வாங்கிக்கிட்டோம், இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் அவர்கள் வெளியேறாராம். அந்த ரெண்டு தொகுதி ஏன் தரீங்க அப்படின்னு கேட்டா, ஆடா உத்தரப்பிரதேசம் முழுவதும் பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிடுவாங்க, பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரம் கொஞ்சம் எடுக்கும், அதனால அந்த ரெண்டு தொகுதி தரேன். இல்லைன்னு வச்சிங்களேன் அது கூட கிடையாது, பிரியங்கா காந்தி அவர்களுக்காக தான் தரேன். அந்த ரெண்டு தொகுதி கூட யாருக்காக தரேன், ஒருவேளை ராகுல் சோனியா அவங்க உத்தரப்பிரதேசல நிக்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்காக அந்த ரெண்டு தொகுதி, மற்றபடி வேற யாருக்கெல்லாம் தரமாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் தன்னுடைய தன்மானத்தை விட்டு உத்தரப்பிரதேசல ரெண்டு தொகுதியெல்லாம் நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நான் வெளியேறுகின்றேன் என்று திட்டவட்டமாக அகிலேஷ் யாதவ் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல இந்தியா கூட்டணியில கிடையாது என்று சொல்லிட்டு மும்மூர்த்திகளும் வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி விட்டு வெளியேறிக்கிறாங்க. இப்போ மோடி ரூட் ஆனது கிளியருங்க. என்னங்க கிளியரு, என்ன மோடி அவர்கள் இவங்களை பார்த்தா பயந்துட்டு கிடந்தாரு அப்படின்னு சொல்லும் போது பயம் இல்லைங்க, ஆனால் எதிர்ப்பு வலுவா இருந்திருக்குமா இல்லையா? ஸோ சாதாவா ஜெயிச்சுட்டு போறதுக்கும் போராடி ஜெயிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுவும் இல்லாம மேற்கு வங்காளமா இருந்தாலும் சரி உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் சரி பாஜக கட்சிக்கு மிக மிக முக்கியம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுவதன் மூலமாக உத்தரப்பிரதேசல மீண்டும் பாஜக தான் வெற்றி பெறும் சட்டமன்ற தேர்தல் வந்தா அப்படின்றத உறுதிப்படுத்த முடியும். அதே மாதிரி மேற்கு வங்காளத்திலும் சரி பாஜக கட்சி அதிகப்படியான எண்ணிக்கையில வெற்றி பெற்றால் நாடாளுமன்ற தேர்தல் என்றாலே பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வரும். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் வெற்றி பெறும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த இடத்துல இந்தியா கூட்டணியுடன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நின்னாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ இவங்களெல்லாம் எதிர்ப்பது ரொம்ப டஃப்பா இருக்கும். அதிகப்படியான தொகுதிகளை பாஜக எங்கெல்லாம் வெற்றி பெறுமோ அந்த இடத்துல காங்கிரசுடன் கூட்டணிக்கு நாங்க தயார் இல்லை என்று சொல்லிவிட்டு கூட்டணி விட்டு வெளியேறாங்க. இதனால மோடியுடைய ரூட்டு கிளியரு. தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ மோடி அவர்கள் வேட்டையாட போறாரு. சிங்கத்துக்கு முன்பாக சிறு நரி கூட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்க போகுது. அதனால நரி கூட்டம் அதிகமா இருந்தா சிங்கம் கொஞ்சம் பயப்படலாம். ஆனா வர்றது தனித்தனியான நரி தான். தந்திரங்கள் வந்து சிங்கத்தினிடம் எடுபடாது. அதனால மோடி ரூட்டு கிளியருங்க. அதோடு போச்சுன்னா தமிழகத்துல காங்கிரசுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? முதல் கட்ட பேச்சுவார்த்தை தானே முடிஞ்சிருக்குது, இன்னும் பல கட்ட பேச்சுவார்த்தை இருக்குது இல்லையா? அதோட ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிப்டி பிப்டி, பாண்டிச்சேரியுடன் நாற்பதுன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் இருபது திமுக இருபது பாத்துக்க அப்படின்னு பேச்சை தொடங்கியிருக்காராம். அப்பதான் ஒரு பதினஞ்சு தொகுதியாவது கொடுப்பாங்க அப்படின்னு, இல்ல ஒரு பத்து தொகுதியாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்டி பிப்டி பேசியிருக்காராம். பிப்டி பிப்டி பேசினா காங்கிரஸ் இருபது தொகுதியை தூக்கி கொடுத்துவிட்டு மீதி இருக்கின்ற இருபது தொகுதியை மீதி பன்னெண்டு கட்சிகள் திமுகவுடன் இணைந்திருக்கின்றன. பன்னெண்டு கட்சிகளுக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறது? இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக துடியா துடிக்குது, தவியா தவிக்குது. நம்ம ஆட்சி கட்டில இருக்கிறோம். பாமக வந்தா வட மாவட்டங்கள்ல வாக்கு சதவீதமானது உயரும். ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு தருவான்னு சொல்லி போட்டுதான் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தி வட மாவட்டங்கள்லயும் சரி கொங்கு பகுதியிலும் சரி நம்ம வெற்றியை இழந்தோம். ஆனா இந்த முறை பாமக இங்க தூக்கிட்டு வந்து நாம சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை உறுதிப்படுத்தி தருவோம், அதனால தான் திமுக கூட இணைஞ்சிருக்கிறோம் என்று பிரச்சாரம் பண்ணி வன்னியருடைய வாக்கை அப்படியே வாங்கிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மாவட்டத்தில் வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால பாமகவுக்கு ஒரு நான்கு தொகுதி கொடுத்தா கூட கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல திருமாவளவன் போனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு காய் நகர்த்தி கொண்டு இருக்கின்ற போது பிப்டி பிப்டி பேசுறாராம் தமிழகத்தில் நம்ம ராகுல் காந்தி. அதெல்லாம் இருக்கட்டும்பா, மோடி ஒரு விஷயத்தை மிஸ் பண்றாரு, ரொம்ப வருத்தமா இருக்குது அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? ஏதோ இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்தாங்க, அந்த பிரதமர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது மோடி அவர்களுக்கு மிஸ் பண்றாரு அப்படின்னு சொன்ன என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இந்தியா கூட்டணி என்று சொல்லிவிட்டு இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒரே அணியில நின்று மோடி அவர்களை எதிர்த்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா மோடி அவர்கள் தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறுவார். ஆனா சரித்திரம் என்ன சொல்லியிருக்கும்? மோடி என்ற ஒரு மனிதனை இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு எதிர்த்தார்கள். அப்ப கூட மோடி அவர்களை வீழ்த்தவே முடியல.
அதாவது ஒரு காலத்தில் ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, எமர்ஜென்சிக்கு பிறகு இந்திரா காந்தியை தனித்து விட்டுட்டு இந்தியாவில் இருக்கின்ற எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து இந்திரா காந்தி அவர்களை வீழ்த்தினாங்க. இந்திரா காந்தியால ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் வீழ்த்த முடியல. ஆனா இப்போ மோடி அவர்களை மட்டும் இந்தியா கூட்டணி வந்து எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மோடிக்கு எதிராக நின்று மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் வீழ்த்தி இருந்தார்னா வரலாறு. பா, மோடி என்ற ஒரு பெரும் தலைவனை இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியும் எதிர்த்தாங்க, அப்போ கூட ஜெயிக்க முடியலையா? அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்றவராக இருந்தார், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றவராக இருந்தார், துணிச்சல் மிக்கவராக இருந்திருக்கிறாரு. அண்டை நாட்டுடன் நல் உறவில் இருந்தாலும் இந்தியாவுக்கு ஆபத்து என்றால் களத்தில் இறங்கி அந்த நாட்டுக்குள்ளே போய் அடிச்சிருக்காருப்பா. அந்த மக்களுடைய நம்பிக்கையை நல்லா வலுவா பெற்றிருந்தார்ப்பா. மோடிக்கு பிறகு இந்த மாதிரி தலைவர் இந்தியாவில் யாருமே இல்லப்பா. இந்தியாவில் இருக்கின்ற எல்லா எதிர்கட்சிகளும் மோடி பார்த்து தோத்து போச்சுன்னா மோடி எப்பேற்பட்டவராக இருக்காருன்னு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய இமேஜ் எங்கேயோ போயிருக்கும். நேரு கூட இந்த விஷயத்தை செய்யல, மூன்று முறை வெற்றி பெற்றாலும். ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசை கொண்டிருக்கின்றார். காங்கிரஸ் கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி மூணு தொகுதிகளை என்னவோ வெற்றி பெற்றுச்சு ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்த பிறகு. அந்த சாதனையை முறியடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த சாதனையை முறியடிக்கவே முடியாது. ஆனா எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து சோழி முடிச்சிருந்தாருன்னா இந்த வரலாறு அந்த வரலாறை விட ரொம்ப பெருசா இருந்திருக்கும். ஏன்னா மக்கள் வந்து இந்த ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு நம்ம மோடி பின்னாடி தான் நிற்கிறாங்க. வெற்றி உறுதியாக இருக்கிறது. எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து மோடியை எதிர்ப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் இந்த முறை மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஒன்னே ஒன்று தான் மோடி அவர்கள் மிஸ் பண்ணுறது. இப்படி எதிர்கட்சிகள் வந்து ஒன்றிணையாம தனித்தனியாக புட்டுக்கிட்டு போகிறது ராமருடைய அருளாக இருக்குமோ, இல்லை காங்கிரசினுடைய பேர் ஆசையாக இருக்குமோ? அதனால தான் இந்தியா கூட்டணிக்கு பேர் இருளோ. சரி, பார்க்கலாங்க. தமிழகத்திலும் இந்தியா கூட்டணி தொடர்கிறதா, இல்லை எடப்பாடி பழனிசாமி குறி வச்சிருக்காரு அது நடக்க போதா? முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு என்ன பேசப்பட்டது என்பதை பற்றி அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ மும்மூர்த்திகள் வெளியே இருந்தனால மோடி ரூட்டு கிளியருங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? நன்றி நண்பர்களே.